இன்றைக்கி என்னென்ன Q one result வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து H A L Hindustan Aeronautics Limited. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஏர்கிராஃப்ட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து Tejas, so Tejas aircraft, so fighter jet அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ ஃபோர் எயிட் வந்து முன்னாடி இருந்துச்சு. ஃபோர் த்ரீ ஃபோர் எயிட்லேருந்து ஃபோர் எயிட் ஒன் நைன் வந்திருக்கு. ஸோ இங்கே பாசிட்டிவ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி செவன் வந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு இதுவும் பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கடுத்து அதர் இன்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைவ் எயிட் ஃபோர்லேருந்து ஒன் எயிட் ஃபைவ் ஃபோர் வந்திருக்கு. இதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓரளவுக்கு இங்கே பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்கு. ப்ளஸ் இங்கே டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ நைன் பர்சன்டேஜ் டேக்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா twenty five percentage tax extra கொடுத்தனால பார்த்தீங்கன்னா profit after tax, so net profit பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஃபோர் த்ரீ ஃபோர்லேருந்து ஒன் த்ரீ எயிட் ஃபோரு இங்கே வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. ஸோ அதே மாதிரி இபிஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா twenty one point four nine இருந்துச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா twenty point six nine. So இங்கே லைட்டாக ட்ராப் ஆயிடுச்சு. பட் நம்ம இது பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பாருங்க, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி செவனு இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓரளவுக்கு கொஞ்சம் இங்கே பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டேக்ஸ் கொடுத்தனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே அடி வாங்கியிருக்கு. ஸோ ஹெச்ஏஎல்லோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. ஸோ அப்படியே மேலே ஏறிச்சு. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து கீழே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பாதியிலே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதித்ய பிர்லா குரூப்போட Hindalco இண்டஸ்ட்ரீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Hindalco இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர்லேயே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ ஏஎல்சிஓ அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ ஏஎல்சிஓ அப்படின்னு இருக்கு. ஸோ அலுமினியமும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காப்பரும் இவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதான் வந்து இவங்க வேலை. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் ஓரளவுக்கு இங்கே பாசிட்டிவாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு நெட் ப்ராஃபிட்டில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டின்லேருந்து டுவெல், ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து இங்கே எனக்குள்ள அடி வாங்கியிருக்கு. ஸோ Hindalco இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த ஓரளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து ரிசல்ட் காமிச்சிச்சு. பட் இங்கே என்னாச்சுன்னா லைட்டாக மேலே ஏறிச்சு, அதுக்கடுத்து கீழே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி கீழே வந்து லைட்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நெட் ப்ராஃபிட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அவ்வளோவா வந்து இன்க்ரீஸ் ஆகலை. ஏன்னா வந்து அங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினில் வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. ஸோ நெட் ப்ராஃபிட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ தௌசண்ட் செவன்ட்டி ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ டேக்ஸ் டேக்ஸ் கம்மியாக கொடுத்தனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி இபிஎஸ்சில் பார்த்தோம்னா தேர்ட்டின் பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டு, இங்கே வந்து seventeen point eight two increase ஆயிருக்கு. ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது எல்லாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல். ஸோ அப்போலோ ஹாஸ்பிட்டல்னாலே தெரியும், ஹாஸ்பிட்டல் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. அதாவது எமர்ஜென்சி கேஸு ப்ளஸ்ஸு ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இவங்க எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து five eight four two crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து five zero eight six crore இருந்துச்சு. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் தேர்ட்டி த்ரீ க்ரோர், முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ ஜீரோ ஃபைவ் இருந்துச்சு. ஸோ இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்டிமேட்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. எஸ்டிமேட் பீட் பண்ணனால நாளைக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து காமிக்கலாம்.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து ONGC. ஸோ இந்த கம்பெனி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்லேயே பாருங்களேன், ஓஎன்ஜிசின்னு இருக்குது. ஸோ ஓனா ஆயிலு, அப்புறம் என்ஜினா natural gas. So oil and natural gas corporation இவங்க. ஸோ ஆயிலையும், ஆயில்னா இங்கே க்ரூட் ஆயில், க்ரூட் ஆயிலும் பார்த்தீங்கன்னா அப்புறம் நேச்சுரல் கேஸை வந்து இவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க, தேடுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கடல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் போட்டு கீழேருந்து க்ரூட் ஆயில் வந்து எடுப்பாங்க. ப்ளஸ் அதே மாதிரி இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் சிக்ஸ் த்ரீ, அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எட்டு கோடி வந்து ரெவன்யூ. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் இருந்துச்சு. But three point two percentage வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து eleven thousand five fifty four crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா nine thousand seven seventy six crore இருக்குது. ஓரளவுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Oil India. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்களும் அதே ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ ஆயில் அண்டு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள், இதோட அவங்களோட செட்டப். ஸோ இப்படி தான் அவங்க செட்டப் இருக்கும். ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து seven nine two eight crore வந்து ரெவன்யூ, டென் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு ரெவன்யூ. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து two zero four six crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ ஒன் சிக்ஸ் இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு அவ்வளோவா எதுவும் ப அட்டகாசமான எதுவும் காமிக்கலை, கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து M R F tyre. So M R F tyre வந்து டயர்னா டயர் தான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இதில். ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். Seven thousand six seventy five, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து செவன் ஒன் நைன் சிக்ஸ் இருந்துச்சு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோரு, இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஒன் க்ரோர் இருந்துச்சு. So twelve point three five percentage வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Suzlon energy. So Suzlon energy என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி விண்டு மில்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மின்ன இந்த மாதிரி விண்டு மில்லாம் செட்டப் பண்ணுறது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே நிறையா ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விண்டு இருக்குது, அப்புறம் இந்த இந்த இது விங்ஸ் இருக்குது, அப்புறம் இங்கே எனக்குள்ள ஒரு மோட்டார் இருக்கும், உள்ளே நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ உள்ளே இருக்கிற நிறையா ப்ராடக்ட்ஸும் கீழே இந்த இவ்வளோ ஹைட்டாக வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இது ப்ளஸ் எல்லா ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து Suzlon எனர்ஜி கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். Three one one seven crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து two zero one six crore, fifty five percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ டூ ஃபோர் க்ரோரு, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஜீரோ டூ க்ரோர் இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து செவன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. நல்லாவே பாசிட்டிவான ரிசல்ட் காமிச்சாலும் காமிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து RCF. ஸோ RCF என்ன சொன்னோம், ராஷ்ட்ரிய கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுதான் அவங்களோட கம்பெனி பேர். ஸோ ராஷ்ட்ரிய கெமிக்கல் ஃபெர்டிலைசர்னால் நம்ம வந்து உரம் போடுறது. ஸோ உரம் போடுற கம்பெனி ப்ளஸ் உரம் போடுறதுன்னா உரம் உரம் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். So Rashtriya chemical and fertiliser three three seven one crore, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ஃபோர் டூ சிக்ஸ் இருந்துச்சு. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து அட்டகாசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபோர் க்ரோர் வந்து ப்ராஃபிட்டு, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வெறும் டென் க்ரோர் தான் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா பேங்க். ஸோ கர்நாடகா பேங்க் வந்து எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ கர்நாடகா பேங்க்னாலே நம்ம லோன் கொடுக்குற பேங்க்கு தான். ஸோ என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து private bank. So two six two zero crore வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபைவ் ஃபைவ் செவன் இருந்துச்சு. டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து two ninety two crore, four hundred crore பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி இருந்துச்சு. டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ இவங்க அசட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா three point four six percentage, முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் இருந்துச்சு. ஸோ அசட் குவாலிட்டி குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் இருந்துச்சு, ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் இதுவும் குறைஞ்சிருக்கு. இங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமில் பார்த்தீங்கன்னா வந்து அடி வாங்கிட்டாங்க. So seven fifty five crore வந்து முன்னாடி இப்போ வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஜீரோ த்ரீ க்ரோர் இருந்துச்சு. ஸோ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமில் அடி வாங்கிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.